அனைவருக்கும் வணக்கம். நான் ஓ இந்திய பெண்ணே பாரதி பேசுகின்றேன். நேற்றே நிறைய விஷயம் சொல்லியிருந்தேன். இந்த நம்மளுக்கு அந்த ஆருத்ரா கடக்கும்போது நம்ம பண்ண வேண்டியது, சுகபிரம்மரை சேர்த்து நம்ம வணங்க வேண்டியது, அதெல்லாம் சொல்லியிருந்தேன். இப்போ நான் வந்து கீன்னு சொல்கிறேன் பாருங்கள். சில வீடியோ போய் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் பாருங்கள். பரமபதம் வாசல் திறக்கிறது வந்து காஞ்சிபுரம் இருக்கிற அஷ்டபுயங்க பெருமாளை போய் பார்க்கணும். அது வந்து கணேஷ் ராகவன்ற போட்டார். அந்த வீடியோ தான் உங்களுக்கான கீன்னு சொன்னேன் பாருங்கள். அந்த மாதிரி ஒரு கீ, ஒரு பேர் ஒன்று நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அந்த இதோட சேனலோட இது வந்து பெயர் போடுறேன். நான் எப்பவுமே லிங்க் போடக்கூடாது. அதே மாதிரி இன்னொருத்தர் லிங்க் போட்டுட்டாங்க. வேணான்னு சொன்னாலும் ஒருத்தர் வந்து லிங்க் போட்டுட்டாங்க. அதாவது சுகபிரம்மர்னுடைய கணபதி மந்திரம், அது ரொம்ப சக்தி வாய்ந்த மந்திரம். அது அந்த லிங்க்கு போட்டுட்டாங்க அவங்க. ஆனால் நான் அதை டெலீட் பண்ணிட்டேன். ஆனால் எடுத்து வச்சுட்டேன். அதை இன்னொரு நாள் சொல்கிறேன். அதுவும் ஒரு சாவி தான். அந்த சாவியை இன்னொரு நாள் சொல்கிறேன். இது என்னன்னா, இது பிரபஞ்சத்தின் சாவி சாவித்ரி தேவின்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா, அந்த சாவி வேறு. அது வந்து சாவி மாதிரி வச்சுக்கிட்டு அதில் 369 எழுதுறது, அதை எங்கே யூஸ் பண்ணுறது, அந்த கான்செப்ட், அந்த சாவி வேறு. இப்போ நம்ம யூஸ் பண்ணுற சாவின்றது வந்து அந்த கிளின்ற கான்செப்டில் கிளி கீ கீன்னு கத்துது, அந்த கீ அந்த எப்பவுமே உங்களுக்கு ஞாபகத்தில் இருக்கிறது தான் நான் அந்த தம்ப்நெயிலில் அந்த கிளி போட்டு சாவி போட்டு கீ கீன்னு போட்டு வைக்கிறேன். அந்த பிரபஞ்சத்தின் சாவி சாவித்ரி தேவி, அந்த சாவியை திருப்பி போட்டால் வீசா, அந்த வெளிநாடு, அதுங்க ஒரு கான்செப்ட்டு. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லு பிரபஞ்சமே அந்த சிவனுடைய அந்த சுகபிரமரை வச்சு நம்ம திறந்துக்கிற பிரபஞ்சத்தை திறந்துக்கிற கீ. அந்த வீடியோ மட்டும்தானான்னா அது இல்லை. அந்த வீடியோ நான் இப்போ ஒன்று சொல்ல போகிறேன். அது வந்து பீஸ் ஃபார் இன்னர் சோல் என்ற channel, PEACEFORINNERSOUL, peace for inner soul என்ற சேனலில் இது நான் போட்டிருக்கேன் பாருங்கள் தம்ப்நெயிலில். ஓம் சிவாய நம யநம சிவ மசிவ யன வயநமசி நமசிவய ஓம் அப்படின்றத வந்து, ஏன்னா நான் நிறைய சர்ச் பண்ணி பார்க்கறதுல அந்த அதிர்வலைகள் அவங்க சரியான ராகத்தை யூஸ் பண்ணியிருந்தால் அந்த அதிர்வலைகள் எனக்கு தெரியும். கொஞ்ச நேரம் கேட்டு பார்க்கும்போது அந்த பிரபஞ்ச கனெக்ஷனை எனக்கு கொடுக்குற மாதிரி இருந்ததானா அதைத்தான் நான் உங்களுக்கு கீ தருவேன். அந்த இது சொல்லி இந்த காஞ்சிபுரத்தில் ஒரு இது போயிட்டு பரமபத வாசல் நீங்கள் போய் பார்க்க முடியலன்னா அதை பார்த்துருங்க காலையிலன்னு சொன்ன பாருங்களேன். அதில் ஒரு எனர்ஜெட்டிக் இருக்கணும், அந்த ரிதம் இருக்கணும், அது நம்ம கூட பிரபஞ்சத்தை கனெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி வீடியோ தான் நான் பார்க்க சொல்வேன். எனக்கும் அவங்களுக்கும் எந்த கனெக்டிவிட்டியும் கிடையாது, எனக்கும் அவங்களுக்கும் எந்த இதுவும் கிடையாது. நான் போடுறேன் அவ்வளோதான். ஆனால் அவங்களுடைய லிங்க் எல்லாம் நான் போடக்கூடாது எப்பவுமே. ஆனால் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால தான் நான் ஒரே ஒரு பர்டிகுலர் வீடியோ சொன்னால் தான் நீங்கள் அப்படி சந்தேகப்படலாம், எனக்கும் அவங்களுக்கும் ஏதோ ஒரு டைப்புன்னு. எனக்கு அந்த பிரபஞ்சம் காட்டிக்கிட்டே இருக்கும் இதுதான் பெஸ்ட்டுன்னு. தானாக வந்து காட்டுது எனக்கு. இவருக்கு அந்த சிவாய நமன்றது தானாக வந்து எனக்கு இதுதான் இப்போ பெஸ்ட்டு இந்த ஆருத்ராவுக்குன்னு காட்டுது. இது மட்டுமே இல்லை, இது ஆருத்ராவுக்குன்னு மட்டும் நினச்சிக்காதீங்க. எப்போ நீங்கள் சிவனை வந்து வணங்கணும், சிவனுக்கிட்ட நீங்கள் நெருங்கணும். சிவன் வந்து உங்களுக்கு வெறும் கர்மாவை கழிக்கிறவரா அந்த மாதிரி மட்டும் இல்லை, ஒரு செல்வத்தை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்கணும். ஏன்னா இவர் சுகபிரம்மர் என்ன பண்ணுறாரு, நீங்கள் வந்து மன்னிப்பு கேளு அவர்கிட்ட, சிவபெருமான்கிட்ட கோவப்பட்டு அவர் கோவத்துக்கு ஆளானாலும் பயங்கர வறுமை கடனை நம்ம அனுபவிக்க வேண்டி வரும்.
அதே மாதிரி சிவபெருமான்கிட்ட நீ அகங்காரம் இல்லாமல் மட்டும் இருந்ததானா, ஒரு வேளை கொஞ்சம் நீ கேட்டதுக்காக கொஞ்சம் கொடுக்குறாரு. ஒரு வேலை கிடைக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த எனக்கு வேலை கிடைக்கணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் நினைக்கிறாங்கன்னா வேலை கிடைக்கிறது கொடுத்த உடனே எல்லார் மைண்ட்லையுமே உண்டுங்க. எங்கள் அம்மா கூட நான் பார்த்துருக்கேன். ஒரு பிரதர் வந்து ஒரு வேலை பிஇ எல்லாம் முடிச்சுட்டு கூட வந்து வேலைக்கு போகிறேன்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணி பெரிய ஆளாக வரலான்னு அவங்க இது பண்ணும்போது அந்த ஸ்ட்ரிக்டாக இருக்க தெரியாது. 10 நாள் தொடர்ந்து ரெகுலராக போனால் கூட சரி, 10 நாள் நான் சொல்லாதம்மா சொல்லாதம்மா சொல்வேன் நான். ஏன்னா ஊரில் இருக்கிறவங்க கேலி பண்ணுறாங்க, இன்னும் வேலைக்கு போகலையா, இன்னும் பிஸ்னஸ் பண்ணுறானா அப்படின்னும் போது உள்ள ஒரு அவமானம் இருக்குது உங்களுக்கு. அந்த அவமானத்துக்கு என்ன ஆகுதுன்னா, மெயினாக அந்த பேரண்ட்டாக இருக்கிறவங்க, அம்மாவாக இருக்கிறவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, அது கர்வம் கிடையாது, அது ஒரு விதமான ஒரு உணர்வு. அந்த உணர்வு தான் சிவன். இப்போ ஏதோ ஒரு கதையை இன்றைக்கி பார்த்து நான் கொண்டு வரல, ஒரு மேட்ருக்காக தான் அதை நான் இதில் சொல்கிறேன். அந்த மாதிரி உணர்வு மட்டும் நீ இல்லாமல் பார்த்துக்கிட்டியானா, எப்படி சொல்லிடுறாங்க, அது ஆன்மீகவாதிகளாக இருக்கட்டும், யூடியூப்பில் சொல்கிறவங்களா இருக்கட்டும், அது எப்படி சொல்லிடுறாங்கன்னா, கர்வம் தான் சிவன் அழிக்கணும். கர்வப்பட்டா குபேரன் ரொம்ப கர்வமாக என்ன பண்ணார், அவரை கூப்பிடாதே போயிட்டார் அந்த ஃபங்க்ஷனுக்கு. அதனால் அவருக்கு கோபம் வந்து மொத்த செல்வமும் 3 மடங்கு வந்து கூட கடைசியில் மறுபடியும் காலி ஆகி போச்சு அப்படி சொல்கிறதுனால, அது எந்த கர்வத்தை அவர் சிவன் வேண்டாம் என்று நினைக்கிறார்ன்றதுக்கு தெரியறதுக்கு தான் ஒரு பாமர மக்கள் தெருக்கோடியில் இருக்கின்றவர் டெய்லி நம்ம செய்கின்ற தவறு என்ன, அந்த விஷயந்தான் சிவனுக்கு பிடிக்க மாட்டேங்குதுன்ற விஷயத்துக்கு தான் நான் அந்த டாபிக் எடுத்துகிட்டு வரேன். வேறு யாரையுமே நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்ல முடியாது, இதை சொல்லலாம் நான். அது எங்கள் அம்மா விஷயமாச்சு, இந்த பிரதர் விஷயமாச்சுன்றதுனால தைரியமாக நான் சொல்கிறேன். அந்த மாதிரி வந்து போகிற காலத்தில் வந்து எல்லாரும் ஊரில் இருக்கிறவங்களாம் அதுக்கு பயம் ஒரு பக்கம் இருக்கும். நம்ம பிஇ படிக்க வச்சுட்டு நம்ம வேலைக்கு ரெகுலராக போயிட்டா மேலாக இருக்கும்னு இருக்கும். ஆனால் ஊரில் இருக்கிறவங்க இன்னும் டிலே ஆயிடுச்சே, இன்னும் வேலைக்கு போகலையா, அவன் பிஸ்னஸ் பண்ண போகிறான், இப்படி ஏதாவது கேட்கும்போது என்ன ஆகுதுன்னா, ஒரு 10 டேஸ் அவன் தொடர்ந்து ஏதோ ஒன்று போயிட்டு கையில் இந்த மாதிரி இப்போ நான் பண்ண இதுக்காக இவ்வளோ காசு வந்தது, நீ இதை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டாலும் உடனே என்கிட்ட, ஏன்னா நானே கூட வந்து கண்டிக்கக்கூடிய இடத்துல தான் இருக்கிறேன்றதுனால அதெல்லாம் அவன் கொடுத்தான், எல்லாம் அதெல்லாம் கொடுத்தான் அவன் பண்ணிவிடுவான் அப்படின்ற மாதிரி ஒரு, இப்போ இல்லை ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறேன், ரொம்ப ஸ்டார்டிங் ஸ்டேஜில். அதுக்கப்புறம் நான் சொல்லி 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 விட்டுட்டாங்க அந்த மாதிரி. ஒரு 10 நாள் தொடர்ந்து அவன் கண்டி ரெகுலராக ஒன்று பண்ண ஒரு சந்தோஷமாக, ஒரு தாயினுடைய மனசு அது எல்லாருக்குமே உண்டு. ரெகுலராக காலையில் கரெக்டாக 5 மணிக்கு டீ கேட்குறான். 5 மணிக்கு அப்போனா கரெக்டாக எங்கேயோ போகிறான் பொழுது, ஷேர் பண்ணிக்கிறதுக்கு நான் தான், வேறு யாரும் இல்லை. அதனால் 5 மணிக்கு கரெக்டாக போகிறாங்க அப்போனா ரெகுலராக ஏதோ ஒரு விஷயத்தில் இன்வால்வ் ஆகியிருப்பான். அந்த விஷயம் நடந்த அடுத்த நிமிஷமே ஒரு கேரக்டர் உண்டு அந்த அம்மாவுக்கு. உடனே அவன் எல்லாமே கரெக்டாக செஞ்சிட போகிற மாதிரியும் எல்லாமே நடந்து முடிஞ்சிரும்ன்ற மாதிரியும் கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ட் வரும். பல முறை நான் சொல்லி கூட அந்த அம்மாவுக்கு அந்த ஓவர் கான்ஃபிடென்ட் போகவே இல்லை. இந்த விஷயந்தான் குபேர விஷயத்துலையும் நடந்தது உங்களுக்கு. ஒரு முறை சொல்லி பார்த்தாரு சுகபிரமர், சொல்லி பார்த்தாரு குபேரனுக்கு, மன்னிப்பு கேட்டுட்டு நீ சிவன்கிட்ட போயிட்டுன்னு சொன்ன உடனே கொடுக்குறாரு.
மறுபடியும் கூட வந்து அந்த கொடுத்த கையோட ஒரு இது வந்துடுது. இதோடு என்றைக்குமே இது இப்படி தான் இருக்க போதா? இதே மாதிரி தான் ஒரு ஐடி கம்பெனிலேயோ ஒரு கூகுள் கம்பெனிலேயோ ஒரு வேலை கிடச்சிதானா இந்த காலத்தில் அது அப்படியே கடைசி வரைக்கும் இருக்கும்னு நிரந்தரம் கிடையாது. ஒரு காலத்துலலாம் எப்படி தெரியுமுங்களா, ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸில் வேலை கிடச்சிதானா அவங்களுக்கு கவர்மெண்ட் வேலைக்கு தான் கேட்டு பொண்ணு கொடுப்பாங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் 90% அவங்க அப்படியே தான் இருப்பாங்க, அதிலேயே தான் இருப்பாங்க. அதனால் அந்த கவர்மெண்ட் வேலை ஒன்றுனே வேண்டின்னு இருப்பாங்க கோயில் கோயிலாக. அந்த மாதிரி காலம் இன்றைக்கி அப்படி கிடையாது. இன்றைக்கி வந்து நீ வந்து நல்லா மார்க்கே இல்லாதவங்களுக்கு கூட ஒரு பெரிய ஒரு சயின்டிஸ்ட் ஆக வாய்ப்பு இருக்குது, இல்லை ஒரு பெரிய கூகுள் கம்பெனியில் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவன் பயங்கர எல்லாமே எப்பவுமே ஸ்டேட் ஃபஸ்ட் வந்தவனாக கூட இருக்கட்டுமுங்களேன். நீங்கள் ஒரு 50 வயசில் 60 வயசில் போய் பார்த்தீங்களான்னா இவன் ஸ்டேட் ஃபஸ்ட்டெல்லாம் வாங்கினானே, நல்லா படிப்பானே இவன் கிளாஸ்லன்னு இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு விஷயத்தில் வாழ்க்கையில் வந்து செட்டில் ஆகுது, எல்லாரும் அவனுடைய ஸ்டேஜில் போன ஸ்டேஜுக்கு போகாமல் நின்று இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம கண்ணில் பார்க்கறது கிடையாது. ஆனால் அது கொஞ்சம் வரும்போதே ஓவர் கான்ஃபிடென்ட்டில் ஒரு மாதிரியான ஒரு மமதை வருது பார்த்தீங்களா? அந்த விஷயம் சிவனுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது எப்போவுமே. நீ கேட்குற, நான் உனக்கு கொடுக்குறேன், அது கொடுக்கும்போது நீ யாது மற்ற நிலையில் மட்டும் நீ இருந்துட்டியானா உனக்கு நான் அடுத்து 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 வேறு ஸ்டெப்பு வேறு ஸ்டெப்பு வேறு ஸ்டெப்பு ஒன்று நான் கொண்டு போயிடுவேன். ஆனால் அது முடியறதே இல்லை. நான் என்னதான் உங்களுக்கு நான் சொல்கிறேனோ இல்லை ஞானிகள் சொல்கிறாங்களோ சித்தர்கள் சொல்கிறாங்களோ அதை தான் சிவன் எதிர்பார்க்குறது. ஆனால் அந்த விஷயம் நடக்கவே மாட்டேன்னுது. என்ன பண்ணாலுமே அந்த ஒரு ஸ்டெப்பு போகும்போது கூட கொஞ்சம் பொறுமையாகுது. நாலாவது ஸ்டெப்பு போகும்போது கட்டாயம் அந்த உள்ளுக்குள்ளே இது என்னைக்கு இருந்தாலும் இந்த விஷயம் நம்மளுக்கு கைவிட்டு போயிடலாம், இது நிரந்தரம் அல்ல அப்படின்ற விஷயம் டெய்லி இருக்க மாட்டேங்குது. ஆனால் அதை நினச்சிட்டு இருந்தாலும் பிரபஞ்ச ஈர்ப்பு விதியை பொறுத்த வரைக்கும் நான் எனக்கு கிடைக்கும், நான் வளருவேன் அப்படின்றது தான் நல்லது. அதுக்காக நம்ம வந்து அந்த கர்வமாக அதை மாற்றாமல் அந்த ஒரு சின்ன ஃப்ரீக்குவன்சியில் அந்த ஒரு சின்ன நூலிழை இருக்குது அதில். பிரபஞ்சத்துக்காக நம்ம எல்லாம் கிடைக்கும் எல்லாம் வரும்னு ஒரு ஓவர் கான்ஃபிடென்ட்டுக்காக அதை நினைக்கணும். ஆனால் சிவன் எதிர்பார்க்கறது கொஞ்சம் கிடைச்சிட்டாலே என்னை அப்படி கேலி பண்ணலை, எனக்கு அப்படி அன்னைக்கு பண்ணலை பத்தியா நான் பத்தியா அப்படின்னு இருக்கும். அப்படி இருக்கும். சிலது கேலியே பண்ண வேணாம், எதுவுமே பண்ண வேணாம். யார்கிட்டயானா கெத்து காட்டிக்கணும்னு இருக்கும். ஏய் நீ எல்லாம் நீ தான் பெருசுன்னு நினச்சிருந்தல்ல இத்தனை நாளா, நீ இது காலகாலமாக நீ தானே பெரிய பெரிய இதில் உட்காந்துட்டு இருந்த, மேல் படிக்கட்டில் உட்காந்துட்டு இருந்த, நான் உன்னை விட மேலே வந்துட்டேன். அந்த கர்வம் உள்ளே துளிர்க்கிற சமயம் சிவன் பிடுங்கிடுறாரு, அப்படியே மொத்தமாக பிடுங்கி விட்டுறாரு அதை. அதனால் அந்த விஷயத்தை தான் திரும்ப திரும்ப சிவன் வந்து சொல்கிற விஷயமாகுது. நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்களான்னா இந்த சிவன் சுகபிரம்மர் இந்த காம்பினேஷனை வச்சு அந்த மந்திரமாக இருக்கட்டும், அந்த அந்த கீன்றது நான் அந்த சுகபிரம்மர் சொல்லி அந்த கிளி சொல்கிற அந்த கீ அதில் அந்த பஞ்சாட்சர மந்திரத்தை நீங்கள் உபயோகப்படுத்துறது. இந்த ஓம் நம சிவாயன்னு போட்டிருக்கோம் பாருங்கள், ஓம் நம சிவாய சிவைய நம எனம சிவெல்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். அதை 15 முறை. நான் ஏன் சொல்கிறேன் 15 முறைனா, நீங்கள் எங்கே வேணால் ஒரு ஆஃபீஸில் இருக்கிறீங்க, ஒரு மளிகைக்கடையில் வேலை பண்ணுறீங்க, இல்லை ஒரு பொட்டிக்கு வச்சுட்டு இருக்கீங்க, எங்கே நீங்கள் இருந்தாலும் 15 டைம்ஸ் அதை நீங்கள் ஒரு செல்ஃபோனில் வச்சு, ஒரு பேப்பரில் செல்ஃபோனில் வச்சுக்கிறது வேஸ்ட்டு. அந்த அடுத்தடுத்து ஃபோட்டோஸ் வரும்போது அது கீழே போயிடும். ஒரு குட்டி பேப்பரில் நீங்கள் எழுதி வச்சுட்டா கூட, இன்றைக்கி தான் ஆருத்ரான்றதுக்காக நான் சொல்லலை, எப்போ நீங்கள் சிவனை கும்பிடணும் போதும் 15 டைம்ஸு அதை நீங்கள் அதை சொல்லிவிட்டு நெத்தி பொட்டுக்கு நடுவில் அவர் அப்படியே சிவன் தோற்றம் எதுவானா நடராஜர் தோற்றமோ அல்லது அந்த சிவனுடைய ஃபுல்லாக சோளம்லாம் வச்சுட்டு இருப்பார் இல்லைங்களா, அந்த சங்கர் தோற்றமோ அதை நெத்தி பொட்டுக்கு நடுவில் வச்சு இந்த மந்திரத்தை சொல்ல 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 மனப்பாடம் ஆகிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எதனா பார்க்கணுன்னு அவசியம் இல்லை, 15 டைம் சொல்லிவிட்டு. அதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறேன்னா, அந்த 5ன்றதை பஞ்சபூதமாக பாருங்கள். இப்போ நான் ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு நம்பர் சொல்கிறேன், அந்த நம்பராக மட்டும் பார்க்காதீங்க. இப்போ நான் சிவனுக்குன்னா ஒன்று சொல்கிறேன் ஒரு நம்பர், அந்த நம்பருக்குள்ளே அதை கொண்டு வரணும். இது நெக்ஸ்ட் ஸ்டேஜ். ஒரு 59 முறை ராம் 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 சொல்லுங்கன்றது அது ஒரு ஸ்டேஜ். இப்போ நான் சிவனுக்காக அந்த 15 சொல்கிற விஷயத்தில் இன்னும் கொஞ்சம் சில விஷயங்களை உங்களால் எல்லாத்தையும் அசம்பிள் பண்ண மாதிரி மைண்டில் கற்பனையாக வச்சு நீங்கள் காரில் போயிட்டுருக்கிறீங்க, நீங்கள் ஒரு ட்ரெயினில் போயிட்டுருக்கீங்க, நீங்கள் ஆஃபீஸில் உட்காந்து ஒர்க் பண்ணுறீங்கன்னும் போது கூட அந்த அசம்பிள் பண்ணி நீங்கள் இருக்கிற இடத்துலேருந்தே நீங்கள் அதை கொண்டு வரணும். அது என்னதுன்னா, அந்த 15 முறை கூட அந்த 5ன்றத பஞ்சபூத சக்தியாக நீங்கள் பார்க்கணும். அந்த பஞ்சபூத சக்தின்றதை அதை பார்க்கணும். அந்த 1ன்றதை நீங்கள் எப்படி பார்க்கணுன்னு பார்த்தா சூரியனாக பார்க்கணும். அந்த 1 வந்து சூரியனாக பார்க்கணும். அந்த 5 வந்து நிலம் நீர், 5ஐயும் நிலம் நீர் நெருப்பு காற்று ஆகாயம்ன்றதை பஞ்சபூத சக்தியாக பார்க்கணும். அந்த 15 முறை நினச்சி சொல்கிறது 15 முறை நீங்கள் கவுண்ட் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஆனாலும் மைண்டுக்குள்ளே அந்த 5ன்றது பஞ்சபூதம், அந்த 1ன்றது சூரியன் அப்படி நினச்சிக்கிட்டே பண்ணும்போது நீங்கள் ரொம்ப டெக்னிக்கலாக பண்ணுற மாதிரி, நீங்கள் ஒரு ஞானி மாதிரி மரத்தடியில் போயிட்டு காட்டில் உட்காந்து தியானம் பண்ணுற விஷயத்த இன்றைக்கி இருக்கிற உலகத்தில் நீங்கள் வந்து ஒரு ப்ரோக்ராம் பண்ணிட்டோ ஒரு ஆஃபீஸில் உட்காந்துக்கிட்டே நீங்கள் அந்த ஞான நிலையை நீங்கள் பெற்றுக்கிற மாதிரி அர்த்தம். அதுலேயும் இதை முடிச்சுட்டு இன்னும் டைம் இருக்குது, வீட்லேயே நீங்கள் அதை டெய்லி பண்ணிட்டு போகிறீங்கன்னா கூட அந்த சிவ பஞ்சாட்சர மந்திரமும் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அதை நீ இன்றைக்கி ஆருத்ரான்றது இன்றைக்கி நைட்டு பௌர்ணமி, நாளைக்கு ஃபுல்லாகவே ஆருத்ரா பௌர்ணமி ஈவினிங் 4:30 வரைக்கும் இருக்குது. இது அப்போல்லாம் கூட நீங்கள் இது பண்ணுங்கள். எப்பவுமே சிவனை வணங்கத்துக்கும் இந்த மெத்தடை வச்சுக்கோங்க அப்படின்ட்டு சொல்கிறேன். சிவபஞ்சாட்சரம், நம சிவாய, சிவாய நமக, ஓம் நம சிவாய, இது எல்லாமே புனிதமான ஒரு 5 எழுத்துக்கள் கொண்ட மந்திரமாக இருக்குது. இந்த 5 கூறுகளுமே பூமி, நீர், நெருப்பு, காற்று, அந்த ஆகாயம், இது எல்லாமே சிவபெருமானுடைய அந்த சாரத்தை தான் இருக்குது. இது வந்து ஒரு மங்களமான ஒரு ஆன்மீக வளர்ச்சி, ஆன்மீகத்திலேருந்து ஒரு மாதிரியான அந்த ஆத்ம விடுதலை அப்படின்ற மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த மந்திரம். என்னடான்னு கேட்டால் இதுக்கு மிஞ்சின ஒரு மந்திரம்ன்றதே இல்லை. அதை தான் அவர் வந்து பார்வதி தேவிக்கு இன்னும் எக்ஸ்ப்ளனேஷன் அந்த ஃபுல்லாகவே சொல்லும்போது அதை இவர் கேட்டுக்கிறாரு சுகபிரம்மர். கிளியா அந்த 96 ஒளியாண்டுகள் தூரம் வரைக்கும் அவருக்கு பயங்கர சக்தி இருக்குது சுகபிரம்மர். சுகபிரம்மர் மெயினாக பணத்துக்கே அந்த ஞாபகம் வச்சுங்க. அந்த 9 முறை சுற்றிட்டு 11 நாள் 9 9 முறை பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலில் இவர் நஞ்சு சுற்றுறது. நேற்று நான் சொன்ன விஷயம் ஞாபகம் வச்சுங்க. அந்த தை சாதத்தில் மாதுளம் பழம் கலந்து அங்கே கொடுக்க சொன்னாங்க அந்த சுகவனேஸ்வரர் கோயிலில். அது உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்கிற பிள்ளையார் கோயிலாண்டு கூட நீங்கள் அதை கொடுங்க அப்படின்னு சொல்கிறேன்.
அது ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. அதில் இந்த ஓம் நம சிவாயில் நாமா சிவாய நம சிவாய, எப்பவுமே இந்த நமசிவாய மந்திரம் சொல்லும்போது கூட ஓம் நம சிவாய கவுண்டிங்கே இல்லாமல், இந்த கவுண்டிங்னா அதுலேயே எந்த நம்பருன்றதுலேயே இருக்கும். அதை விட்டுட்டு இது மாதிரி ஸ்லோவாக நெத்தி பொட்டுக்கு நடுவில் அவர் நினச்சிட்டு சொல்லலாம், எந்த கவுண்டிங்குமே வேணான்றது அது ஒன்று. அந்த மாதிரி எப்பாவது உங்களுக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது, ஒரு விஷயம் நல்லபடி முடியுமான்ற மாதிரி இருக்குது, அப்போ பண்ணலாம் அதை. அதுவும் ரொம்ப சக்தி வாய்ந்தது. அதில் அந்த நமசிவாயில் சிவனுக்கு நான் இப்போ சொன்ன விஷயத்தை தான் முக்கியமாக ஒரு டெக்ஸ்ட்டாக சொல்லணும், ஒரு ஸ்கூல் பாடம் மாதிரி சொல்லணும்னா என்னதுன்னா, சிவனுக்கு வணக்கம். அதனுடைய பொருள் சிவனுக்கு வணக்கம். அகங்காரத்தை மறந்து எல்லாத்தையுமே தெய்வீகத்துக்கு சொந்தமானது. நம்மக்கிட்ட காராக இருக்கட்டும், வீடாக இருக்கட்டும், உலகத்தில் எந்த பொருளாக இருக்கட்டும், எந்த சந்தோஷமாக இருக்கட்டும், அது எல்லாமே சிவனுக்கு சொந்தமானதுன்னு நினைக்கணும். ஒன்று ஒன்று கை கிடைக்கும் போதும், அது சம்பளம் கிடைக்கும் போதும் சரி, நீங்கள் கார் வாங்கும் போதும் சரி, வீடு வாங்கும் போதும் சரி, சிவனுக்கு சொந்தமானது, சிவனுக்கு சொந்தமானது, சிவனுக்கு சொந்தமானதுன்னு நினைக்க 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 உங்களுக்கு வாரி வாரி கொடுப்பாரு. அவருக்கு சொந்தமானதுன்னு ஒரு பக்கம் நினச்சிருவீங்க, ஆனால் இன்னொரு பக்கம் யார்கிட்டனா கொஞ்சம் அழட்டலான்னு இருக்கும், கொஞ்சம் அழட்டலான்னு தோணும். அந்த இடத்த மட்டும் நீங்கள் தாண்டிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பயங்கர உலக பணக்காரர் ஆவீங்க நீங்கன்றதை நான் இன்றைக்கி எழுதி வச்சு சொல்கிறேன் உங்களுக்கு இந்த ஆருத்ரா நாளில். அந்த மாதிரி அதனுடைய கூறுகள்ன்றது என்னதுன்னா, அந்த பூமி நீர்லாம் சொல்கிறேன்னா, அதில் இது ஆதிசங்கரர் தான் அந்த சிவபஞ்சாட்சர அந்த ஸ்தோத்திரத்தை அவர் இயற்றியிருக்காரு. அது மாதிரி அந்த சிவனை புகழ்ந்து அவரது தெய்வீக பண்புகளை விவரிக்கின்ற இந்த பஞ்சாட்சர மந்திரத்தை தான் அந்த இவர் சுகபிரம்மர் கேட்டுக்கிறாரு, அழகாக புரிஞ்சுக்கிறாரு. அதனுடைய ரொம்ப பிடிச்சி போச்சு அவரை. அந்த இவரை சுகபிரம்மரை பார்த்தா ரொம்ப நீ தான் என் நெற்றி கண்ணே நீறாரு. ஒரு பக்கம் லக்ஷ்மி வேறு வந்து நீ நான் தான் நீ, நீ தான் நானு நீறாங்க இந்த சுகபிரம்மரை பார்த்து. அந்த மாதிரி அந்த சிவனுக்கும் இதுக்கான விஷயம், குபேரனுக்கும் சுகபிரம்மருக்கான விஷயம். எவ்வளோ அளவுக்கு சுகபிரம்மரை நான் வணங்க சொல்கிற விஷயம் எனக்கு அந்த நான் சுற்றிக்கிட்டு இருக்கேன் டெய்லி 9 times 9 times அவ்வளோ ஒவ்வொரு நாளும் பிரபஞ்சம் அவ்வளோ சக்தி வாய்ந்த விஷயம். நான் அந்த 11வது நாள் சுற்ற போகிறேன். இப்போவே சொல்லிட்டாங்க, அந்த 11வது நாளுக்கு ஒருத்தர் கூப்பிட்ருக்காங்க. அந்த சுகபிரம்மருக்கே சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம் ஒன்று இருக்குது அங்கே. அது இன்றைக்கி சொல்ல மாட்டேன், 4ஆம் தேதி அன்றைக்கி சொல்கிறேன் பாருங்கள். அப்போ எவ்வளோ கனெக்டிவிட்டி. அப்போ நான் அதை வணங்கினதுனால தானே நான் அந்த விஷயத்தை நம்பி அந்த மாதிரி நம்ம சரி எஸ்வி சாகர் அவர் ஏதோ சொல்கிறார் போனோம். நிறைய பேருக்கு அரசியல் ரீதியாக பார்க்கும்போது அவர் பிடிக்காதவங்க நிறைய பேர் இருக்கலாம். அந்த மாதிரி நிறைய இருக்குது. அதெல்லாம் தாண்டி நம்மளுக்கு வந்து அது ஏதோ ஒன்று நம்ம காட்டணும், அதை பண்ணணும்னு ஒரு இது வந்து உந்துதல் வந்து செஞ்சு முடித்தா அவங்க அந்த அற்புதம் நம்மளுக்கு அந்த அருள் வந்து நம்மளுக்கு கிடைக்கிறதுக்கு இருக்குது அப்படின்ற ஒரு விஷயம்லாம் இருக்குது பாருங்கள் உங்களுக்கு. அதனால தான் நான் சொல்கிறேன், அதை இங்கேயே சுகவனேஸ்வரர் கோயில் பண்ணுவேன். இங்கே தயிர் சாதத்தில் அந்த மாதுளம்பழம் கலந்து நாளைக்கு பௌர்ணமியும் இருக்குது, திருவாதிரையும் இருக்குது, கொடுங்க அப்படின்றது.
அந்த மாதிரி வந்து நாம ஜபம் வந்து அந்த ஆசீர்வாதம், அது இந்த இந்த நாம ஜபத்தை சொல்கிறதுனால அந்த சிவபெருமான் வந்து ஆசீர்வாதம் கிடைக்கும். ஒரு ட்ரீட்மெண்ட்டு, ஒரு உடம்பு சரியில்லை, உடம்புலையே சின்னதாக கொஞ்சம் பல் வலிக்குது, உண்மையிலேயே எனக்கு காலிலேருந்து பல் வலிக்குது, சிவபெருமானை தான் கேட்டுருக்கேன். அது மாதிரி வந்து ஒரு சிகிச்சை மாதிரி, இல்லைன்னா செழிப்பாக இருக்குது, எனக்கு கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் பண வசதி கொடுங்க, கொஞ்சம் கடன்லாம் கொஞ்சம் தீர்க்கணும், கொஞ்சம் நல்லாவே பெரிய ஆள் ஆகணும், அந்த செழிப்பாக இருக்கட்டும். இல்லை ஒரு மாதிரி மன அழுத்தமாகுது, உங்களுக்கு ரொம்ப மனசு கஷ்டம், அம்மாவாலேயோ அப்பாவாலேயோ வாழ்க்கை துணையினாலேயோ பசங்களாலேயோ மன அழுத்தமாகுது, அப்போ கூட இந்த மந்திரத்தை சொன்னால் மன அழுத்தத்தை ஒரு சைக்கலாஜிக்கல் இது இருக்கிறவங்க எப்படி தெரப்பிக்கு போகிறாங்களோ அந்த அளவுக்கு அந்த சிவ மந்திரம் இருக்குது. அதை வந்து ஒரு மெடிடேஷன் சொல்லிடுறாங்க அத்தை. அந்த மந்திரத்தை அப்படியே மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு கூட நீங்கள் இது பண்ணலாம். அந்த மாதிரி ஒரு பாதுகாப்பு, ஏதோ ஒரு விஷயத்துலேருந்து உங்களுக்கு பாதுகாப்பு வேணும் அப்படின்னும் போது கூட அந்த சிவாய மந்திரம் வந்து சொல்லலாம். அந்த மாதிரி இந்த சிவபெருமான மையமாக இருக்கிற இந்த மந்திரத்தை வந்து நான் வந்து அது போடுறேன். அந்த அது கொஞ்சம் பெருசு இல்லைங்களா அந்த இவரது சிவபஞ்சாட்சர மந்திரம். அதுலேயே வந்து இந்த ஓம் நம சிவாயிலேயே சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஆ ஓம் நம சிவாய சிவாய நம ஆ ஊம் அப்படி சொல்லிட்டு மறுபடியும் ஆ ஊம் நம சிவாய சிவாய நம ஆ ஊம் அப்படி சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த நாகேந்திரஹாராய திரிலோச்சனாய, அதுதான் சிவபஞ்சாட்சர சோஸ்திரம். பஸ்மாங்கராய மகேஸ்வராய நித்யாய சுத்தாய திகம்பராய தஸ்மை நகாராய நம சிவாய, அதுதான் சிவபஞ்சாட்சர சோஸ்திரம். அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஆனால் முதல்ல இதை 15 முறை சொல்லுங்கள். அப்புறம் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஒரு பீஸ் ஃபார் இன்னர் சோல்ன்ற இதில் வீடியோவில் 1 hour அது நீங்கள் போட்டுட்டு கேட்டுனே இருக்கலாம். எப்பாவது நீங்கள் போட்டு கம்மி சவுண்டில் வச்சுட்டு இல்லைன்னா ஹெட்ஃபோன் போட்டுட்டு அது கீ, அது வந்து கீ, நான் உங்களுக்கு கொடுக்குற அந்த கிளி வச்சுங்கிற கீ சுகபிரம்மரோட கீ, அது கிளி கீ கீ கீன்னு சொல்லுதுங்களா, அது சுகபிரம்மர் கீ. அது அந்த வீடியோவை போய் நீங்கள் 1 hour கூட போட்டு வீடியோவில் இருக்கிறீங்க, இது இருக்கிறீங்க, வீட்டில் லீவில் இருக்கிறீங்க, இல்லைன்னா இதில் பஸ்ஸில் போயிட்டுருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் அந்த சேனல் போயிட்டு, ஏன்னா அவங்களது ரிதம் இந்த ஓம் சிவாய மேலே போட்டிருக்கிறேன், அது வந்து ரொம்ப நீங்கள் கேட்டாலே பார்த்தாலே தெரிஞ்சுக்குவீங்க ஏன் நான் அந்த வீடியோவை சஜஸ்ட் பண்ணேன்னு. அந்த அதிர்வலைவே அவங்க கொடுத்துருக்குற ராகம் ரொம்ப நல்லாகுது. 1 hour video அது, அது நீங்கள் ஃபுல்லாக போட்டுட்டு போடலாம். வேணும்னா பாதியில் நடுவில் பாஸ் கூட போட்டுடலாம், கொஞ்ச நேரம் கேட்டு கூட விட்டுடலாம். ஆனால் அது 1 hour நீங்கள் அப்படியே காலையில் இப்போ நான் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பௌர்ணமிங்குது, இது திருவாதிரை நட்சத்திரமும் இருக்குது, அந்த சமயத்தில் கூட அதை நீங்கள் அதை போட்டு விடலாம். அந்த இது ஓம் நம சிவாய இது வந்து வெறும் ஓம் நம சிவாய இல்லை, ஓம் சிவய நம யனம, அந்த யனம சிவ மசிவ நய அந்த ராகம் இன்னும் சூப்பர் ராகம் அது. அந்த ஸ்லாங் போகுது, அது வெறும் ஓம் நம சிவாய கிடையாது, அது 1 hour போகுது. அதை நீங்கள் நாளைக்கு பிரம்ம முகூர்த்தத்துலையோ இல்லை நாளைக்கு ஈவினிங் பௌர்ணமி இருக்கிற நேரத்தில் கூட வீட்டில் 1 hour போடுறதோ கொஞ்ச நேரம் கேட்டுக்கிறதோ பண்ணலாம். ஆனால் நீங்கள் வாயால் சொல்ல வேண்டியது அந்த 15 டைம்ஸ், அந்த 5 வந்து பஞ்சபூதமாக நினைங்க, அந்த 1 சூரியனா நினைங்கன்னு சொல்லிட்டு அது ஒன்று ஆச்சுங்களா. அந்த சிவ பஞ்சாட்சரம் இதுவும் சொல்லிவிடுங்க, அதையும் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அந்த நாகேந்திர ஹாராய திரிலோஷநாயன்னு அதை இது பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் உங்கள் வேண்டுதலை கேளுங்க. அதுக்கப்புறம் உங்கள் வேண்டுதலை ஒரு முறையே கேட்டால் போதும், ஏன்னா நிறைய வேண்டுதல் இருக்கும். ஒன் டைமே இதை பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா உங்கள் வேண்டுதல் கேளுங்க.
இப்போ நான் சொன்ன அந்த கீ, அந்த சேனல், அந்த கீ, அப்புறம் அந்த இது அந்த சிவ பஞ்சாட்சரம் இது டிஸ்கிரிப்ஷனில் போகிற நாகேந்திரஹாராய், அது ரொம்ப சின்னது தான், ஒரு 5-6 ஸ்டான்ஸ் தான் இருக்கும் அது. அது இது கூட சுகபிரம்மரை மைண்டில் நினைக்கணும். ஆனால் நீங்கள் அதை சுகபிரம்மரை நினச்சிக்கிட்டே இதையும் சொல்கிறீங்கன்றதுக்கு சாட்சி என்னன்னா, அதையும் மைண்டில் வச்சுக்கிட்டே சுகபிரம்மர் கிளி அவரை நினச்சிக்கிட்டே இதை நீங்கள் பண்ணுறீங்கன்னா கிளி சத்தம் கேட்டுரும் உங்களுக்கு. எப்படி அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், நம்ம நினச்சது கரெக்டாக கிளி சத்தம் கேட்டுடலாம், கிளியை பார்த்துடலாம். நீங்கள் வெறும் சிவனை சொல்கிறது விட சுகபிரம்மரை சேர்த்த மாதிரி, ஏன்னா அவர் சிவ பஞ்சாட்சர மந்திரத்தை அவர் தான் ரொம்ப புரிஞ்சுக்கினாருன்னு சிவன் வந்து அவருக்கு 100 மார்க் கொடுத்துட்டாரு. நீ என் நெத்தி போட்டு நீ தான் அப்படின்ட்டாரு. அவரை சேர்த்த மாதிரி நினைக்கணும். சிவனால உங்களுக்கு வந்து செல்வ வளமும் வரணும் அப்படின்னா நிறைய நம்ம பண்ண எந்த காலத்துலேயோ ஏதோ திமிர் பண்ணியிருப்போம் நம்ம, அதுங்கெல்லாம் கூட மன்னிக்கப்படணும்னா சுகபிரம்மரை சேர்த்துக்கணும். அந்த நான் சொல்கிற கான்செப்டும் இருக்கணும். வருமானம் வந்தாலும் எந்த ஒரு புகழ் வந்தாலும் எது வந்தாலும் கொஞ்சம் பெருமையாக அவர் வாய் விட்டு சொல்கிறது மட்டுமே இல்லை சிவனுக்கு, நீ மனசுக்குள்ளேயே ஒரு கெத்தாக நினச்சிட்டு யார் மேலேயோ ஒரு கெத்து, நான் தான் கெத்துன்ற மாதிரி நினச்சா அந்த கிடைக்கிற விஷயம் கைவிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது ஒரு மேட்ரு எப்பவுமே ஞாபகம் வச்சுங்க சிவன் விஷயத்தில். இந்த சுகபிரம்மரையும் அந்த சிவனையும் சேர்த்த மாதிரி நீங்கள் பண்ணியிருக்கிறீங்க, கரெக்டாக நான் சொன்ன மாதிரி ஃபாலோ பண்ணியிருக்கிறீங்க அப்படின்றதுக்கு சாட்சி என்னன்னா, நீங்கள் கிளி அப்போவே அந்த பாட்டை கேட்டுட்டு இருக்கும்போதே அந்த கிளி சத்தம் கேட்டுடலாம். இல்லை கொஞ்ச நேரம் இதை முடிச்சுட்டு நீங்கள் இதெல்லாம் சொல்லி முடிச்ச பின்னாடி வந்து நிற்கலாம். இன்றைக்கி ஃபுல்லாக கரெக்டாக நான் பூஜையை முடிக்கும்போது 4 முறை 5 முறை சத்யசாய் பாபா பறவையும் பார்த்தேன், இந்த நீம் கரோலி பறவையும் பார்த்தேன். இன்னும் சொல்லப்போனால் நீம் கரோலி பறவை அப்படியே கிட்ட வந்து இது வரைக்கும் அந்த மாதிரி பறவைங்க வந்து அந்த ஜன்னல் மேலே உட்காந்ததே கிடையாது. அது வந்து கிட்டவே கொஞ்சம் உட்காந்துது. அது அந்த மாதிரி வந்து 4-5 முறை பார்த்துட்டேன் இன்றைக்கி அந்த பறவைகளை. அந்த மாதிரி அதுவும் சும்மா இல்லை, எந்த சமயம் நான் எந்த கோயில் போகிறது அந்த இடத்துல போய் முடிக்கிறேன்னா, வீட்டில் பூஜை முடிக்கிறேன்னா, கரெக்டாக இது முடிக்கிறேன்னா, அந்தந்த டைம் நான் அது முடிக்கும்போது முடிக்கும்போது வந்து நின்றுது ஒரு ஒரு பறவைங்களுமே. அந்த மாதிரி அந்த பறவை கான்செப்டையும் நீங்கள் ஞாபகம் வச்சுங்க. ஏன்னா அந்த அந்த பட்சி சாஸ்திரம்லாம் சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி ஒரு பவர் இருக்குது. ஏன்னா அது பிரபஞ்சத்தில் பறந்துக்கிட்டு இருக்குன்றதுனாலே என்ன தெரியல, அந்த பறவையை கூட வச்சுட்டு நினைக்கும் போது அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ராடினரி பவர் இருக்குதுன்றதையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இன்றைக்கானது விஷயம் மட்டுமே இதை பார்க்காதீங்க. எப்பவுமே சிவனை வணங்கத்துக்கு இந்த விஷயம் வச்சுங்க. ஏன்னா இது ரொம்ப பெருசு கூட கிடையாது. அது வீடியோ போட்டால் போயிட்டே இருக்க போது, பாட்டு 1 hour வேணுன்ற நேரம் போட்டுக்கலாம், கேட்டுக்கலாம், நிறுத்திக்கலாம், இல்லை வீட்டில் போட்டு விடலாம். ஏதோ ஒரு வெடிகாலம் காலைல போடும்போது அதை போட்டு விடலாம். அது நீங்கள் கேட்டு கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே ஒரு அதிர்வலை வருது. அவங்க வச்சுருக்கிற ரிதம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. அதை கேட்டு கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே உங்கள் உடம்புல ஒரு நல்ல ஒரு உணர்வு வரத்தை நீங்கள் பார்க்கலாம். அது சொல்கிறேன். இந்த 15 டைம்ஸை நல்லா எப்போ வேணாலும் யூஸ் பண்ணிக்கிறதுக்கு வச்சுக்கோங்க. கட்டாயம் இது கூட சுகபிரமரை சேர்த்த மாதிரி பண்ணுறது பண்ணிங்கன்னா நல்லது. அப்படி நீங்கள் சேர்த்த மாதிரி பண்ணதுக்கு சாட்சி என்னன்னா அந்த கிளி சத்தம் கேட்கும், கிளியை பார்த்துருவீங்க நீங்கள். அப்படின்னாவே நீங்கள் கரெக்டாக நான் சொன்னதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். அது நான் சொல்கிறேன். தயவு செஞ்சு என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அந்த ஆல் என்ற நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.